உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் கூகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் கூகனே ஒருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாம். ஆதிக்கமான ஆளுமை சக்தி படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மை அவர் ராஜயோகம் பேர பேரரச குடும்பத்தில் வந்தவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்ம சொப்பனம் வேண்டும் தன்னை போல் மற்றவரை நேசிக்கும் தாய் இல்லம் கொண்ட பன்முக திறமைப்படுத்த சிம்மத்தில் உத்த சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஏழு வருட காலங்க உங்கள் வாழ்க்கையில் பலவித இன்னல்களும் துன்பங்களும் துக்கங்களும் துயரங்களும் மாறி மாறி வந்த வண்ணம் இருந்த வண்ணம் இருந்தன. உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகம் இல்லாமல் வாழ்க்கையில் இறங்குமுகமாய் இருந்த வாழ்ந்தமும் பலவித சிக்கல்களை தவித்து கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸு தவித்து வந்தீங்க பிரியமான சகோதர சகோதரர்களே. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் வரும் பதினொன்னாம் தேதி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சதுர்த்தசி திதி வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று நரசிம்மர் ஜெயந்தி பெறும் அன்று உங்கள் வாழ்க்கையே மிகப்பெரிய ஏறுமுகம் என் அப்பன் முருகப்பெருமணி அருள் பெறும் ஆறுமுகம் அருள் பெறும் ஏறுமுகம் அன்றுதான் உங்கள் வாழ்க்கையில் உதயமாக இந்த உதய சூரியனின் உதய பார்வையில். பிரியமான சகோதர சகோதரர்களே, சிம்மராசிக்கு ஐந்துக்கும் எட்டுக்குரிய யோகாதிபதி பணபர ஸ்தானாதிபதி பெரும் தனக்காரன் பல கோடி ரூபாய் பணத்தை வெகு இலவா சம்பாதிக்கக்கூடிய தந்திரங்களை ராஜயோக யுக்திகளை கையாளும் குரு பகவான் பெரும் தனக்காரன். உங்க ராசிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய பதினொன்னாம் வீட்டில் வருவது ஒரு விசேஷ தனயோகம், பணயோகம், பணக்கார யோகம், பால் பாக்கிய யோகம். பிரியமான சகோதர சகோதரர்களே, இப்படி ஒரு நிகழ்வு உங்களுக்கு பன்னிரெண்டு வருடத்துக்கு உடனே வந்தாலும் இப்படி ராஜயோகமான அமைப்பு கும்பத்தில் உள்ள ராகு, மீனத்தில் உள்ள சனி இதெல்லாம் அமைவது நாற்பத்தி ஆறு வருடம் ஆகும் சகோதர சகோதரிகளே. அந்த வகையில் நீங்கள் பூர்வ எந்த இடத்தில் நீங்கள் வெக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் நீங்கள் கடனால் வழக்கு வம்பால் கலங்களிக்கப்பட்டு ஓடி ஒளிந்தீர்களோ அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஆளுயர மாலைகள் கடத்து நீங்கள் ராஜாவாய் வழக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நான் ஏன் பிறந்தேன் இந்த நாட்டுக்கு நலமென புரிந்தேன் என்று நீங்கள் சொல்லும் அளவுக்கு, நான் பிறந்தது சரிதான் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் இருபத்தஞ்சில் யார் என்பதை காத்திருக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. ஏன்னா பொன்னவன் குரு பகவான் சிம்ம ராசிக்கு யோகாதிபதி, பெரும் தனத்துக்கு அதிபதி, தனாதி பெரும் தனத்துக்கு அதிபதி யோகத்தில் வந்து அவருடைய மூன்றாவது ஐ ஐந்தாவது விசேஷ பார்வையை இந்த சிம்ம ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லிய துலாம் ராசியை பார்ப்பு இந்த காலகட்டங்களில் பிரியமான சகோதர சகோதரிகளே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் பதினஞ்சு நாட்களிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் சொந்தமாக தொழில் தொடங்க போறீங்க. எந்த இடத்தில் நீங்கள் கலங்கடிக்கப்பட்டு வெக்கப்பட்டு ஒரு கடையில் நீங்கள் வேலை செய்தீர்களோ, ஒரு ஸ்தாபனத்துக்கு நீங்கள் அதிபதியார் ஆக போறீங்க. பெரிய சிற்பன்ஸ் நிறுவனம் போட்ட பெரிய கம்பெனி வழிநடத்தி வர போறீங்க. சொந்தமாக டிராவல்ஸ் வச்சு நடத்த போறீங்க. சொந்தமாக மிகப்பெரிய ஏக்கர் ஏக்கர் கணக்கு நிலங்களை வாங்கி குவிக்க போறீங்க. பொன்னாபரண யோகத்தை வாங்கி குவிக்க போறீங்க. தங்கத்தட்டில் சாப்பிட போறீங்க. இதெல்லாம் எப்படி நடக்கும் என்று எல்லோருக்கும் ஒரு கேள்வியும் ஒரு பதற்றமும் ஏன் ஒரு ஏக்கமும் ஒரு எதிர்பார்ப்பும் இருந்த வண்ணம் தான் இருக்கின்றன. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஏனெனில் இந்த குரு பகவான் உட்கார்ந்திருக்கும் வீடு மிதுன வீடு. இந்த மிதுன வீடு புதன் பகவானின் உச்ச வீடு, ஆட்சி வீடு. இது சிம்மராசிக்கு லாபாதிபதி வீடு. அதாவது சிம்மராசிக்கு லாபஸ்தான, சிம்மராசிக்கு லாபாதிபதி ஸ்தானத்தில் இந்த யோகாதிபதி வந்து அந்த யோகத்தை ஐந்தாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்ப்பது விசேஷ தன யோகம், பண யோகம், பணக்கார யோகம், மிக மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம். பிரியமான சகோதரி, இப்படி ஒரு நிகழ்வுகளை இங்கே வாழ்க்கையில் இனிமே எதிர்பார்ப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அந்த இடத்துல வரும்பொழுது அந்த மிதுன வீட்டில் குருபாபா வரும்போது கிரிப்டோ கரன்சி போன்ற பங்கு வர்த்தகத்தின் விலை ஏறும். புதிதாக ஏற்கனவே வாங்கி சொத்து சுகம் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள விலையாக ஏறும். கம்ப்யூட்டர் கணினி யுகத்தில் ஏறும். புத்தி யுத்திகளை பயன்படுத்தி நீங்கள் கம்ப்யூட்டர் யுகம் போன்று செயல்பட்டு நீங்கள் பெரும் தனமந்திரம். ஏன் சில சிம்மராசிக்காரர்கள் இந்த பன்னெண்டு மாதங்களை உலக கோடீஸ்வர பட்டியல் இடம்பெறக்கூடிய நேரம் வந்துவிட்டது. ஆயிரம் நிலவேவாம் என்று நீங்க சொல்லும் அளவுக்கு ஆயிரம் நிலவு என்ன, பத்தாயிரம் நிலவு வருகை என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் தங்கத்தோடியில் அமர்ந்தும் தவளும் தங்க தாமரையாய் வரப்போறீங்க. பிரியமான சகோதர சகோதரருடைய அவருடைய ஒன்பதாவது பாக்கிய பார்வையை ஏழாம் இடத்திற்கு கொண்டு ராகு பகவானை பார்க்கும்போது அந்த கேந்திரத்தில் உள்ள கேல ராகு உங்களுக்கு குதூகல யோகத்தை கொடுத்து கும்பத்தில் உள்ள குதூகல ராகு உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை தரப்போகின்றார். பிரியமான சகோதர சொல்லை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் பதினஞ்சு நாட்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்க கிடைப்பதற்கான மிச்சம் நாள். மே பதினொன்றுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை லாட்டரி யோகமோ புதையல் யோகமோ திடீர் பணக்கார யோகமோ பல வழிகளில் பணம் பரவலாக அடிக்கப்பட்டு, ஏன் ரிசர்வ் பேங்க் உங்களுக்காக பணம் ஐநூறு ரூபாய் தாள் அடித்து கட்டுக்கட்டாக வைத்திருக்கின்றன. அதை எடுத்து நீங்கள் உங்கள் பீரோவில் அடுக்கி பார்ப்பதும் பல கோடி ரூபாய் விலை மதிப்புள்ள ஸ்திர சொத்தை வாங்கி உங்கள் பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவது நடக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சிம்மராசிக்கு பன்னிரெண்டு மாதங்களில் பல இடங்களில் அவர்கள் பெயர்களில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகும், பத்திரப்பதிவு ஆகும். அந்த வகையில் பணம் கொட்டோ கொட்டோ என்று கொட்டும். சிலர் சாக்கு முட்டையில் பணம் அள்ளக்கூடிய நேரம் வரும். நான் சொல்வதெல்லாம் உங்களுக்கு சிலருக்கு வேடிக்கையா இருக்கலாம், சிலருக்கு கேலியாக இருக்கலாம். ஏன் இவர் காமெடி பேசுகிறார் என்று கூட நீங்க சொல்லலாம். நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் உங்க வாழ்க்கையின் உச்சக்கட்ட ஆரம்பத்தினால் உச்சம். இங்க எச்சமா இருந்த உங்க வாழ்க்கை இனிமேல் உச்சமா அடைந்து அனைவரும் போற்றக்கூடிய என் சமுதாயத்தில் மிக பெரும் மனிதராக, மிக பெரும் அந்தஸ்து பெற்றவராக, மிக பெரும் மாலை மரியாதைக்கு உள்ளவராக வரப்போது உண்மை. ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆணைகள் எட்டு யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை என்று சொல்லும் அளவுக்கு ஆயிரம் கைகள் மறைத்தாலும் சிம்மத்தை ஒருவரும் எடைபட முடியாது. ஏனால் இது விஸ்வரூப வெற்றி பெறும் காலபுருஷனுக்கு ஐந்தாவது ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி. இறப்பை முக்தி பெறும் மிகவும் சிவபெருமானின் அனுக்கிரகம் பெற்ற சித்தர்களின் அருளாசி பெற்ற யோக பெறும் சித்த பெறும் சித்த ராசி இந்த சிம்ம ராசி. பிரியமான சகோதர சகோதரர்களை, இந்த உலகத்தில் நீங்கள் எந்த தேசத்தில் குடியிருந்தாலும், எந்த தேசத்தில் நீங்கள் வேலை செய்தாலும், எதை பற்றி கவலைப்படாமல் இந்த பன்னெண்டு மாத காலம் உங்களுடைய துரிதமான முயற்சியை அளவுக்கு அதிகமாக பலப்படுத்துங்க. காலையில் நான்கு டு ஐந்து மணிக்குள் சிம்மராசினை எழுந்திருக்கும் பழக்கத்தை வழக்கப்படுத்திக் கொள்ளுங்க. ஏனெனில் நீங்கள் வெற்றி ஆள பிறந்தவர்கள், வெற்றியை சுதந்திரிக்க பிறந்தவர்கள், கோடிகளை ஆள பிறந்தவர்கள், பல கோடி ரூபாய் சொத்துக்களை உங்கள் பேரில் அனுபவிக்க பிறந்தவர்கள். நீங்கள் சுறுசுறுப்பாய் இருக்க வேண்டும், சோம்பலாய் இருக்கக்கூடாது. அதிகாலை நான்கு மணி டு ஐந்து மணிக்குள் எழும் விளம்பரத்தை ஒவ்வொரு சிம்மராசினரும் நீங்க மகம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரம் அவதாரம் செய்துள்ளா இருந்தாலும் சரி, பூரம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திர அவதாரம் செய்துள்ளா இருந்தாலும் சரி, உத்திரம் ஒன்றாம் பாகம் நட்சத்திர அவதாரம் செய்துள்ளா இருந்தாலும் சரி, பிரியமானவர்களே, நீங்கள் அதிகாலை எழும் பழக்கத்தை வழக்கப்படுத்தி இரண்டு உள்ளங்கைகளில் நீங்கள் நேருக்கு நேராக பார்த்து ஓ மகாலட்சுமியே போற்றி என்று நீங்கள் தினமும் சொல்லி வாருங்க. அந்த அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைச்சி பதினாறு விதமான செல்வ பேருக்கு கிடைச்சி இந்த குருபவோட பணவருடைய குபேர பெற்று உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய ராஜயோகத்து. ஏன் சிலர் அரசியலில் சாதாரண பதவி இருப்பதற்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
மிகப்பெரிய ராஜாங்க பதவி கிடைக்கும். ஏற்கனவே சிம்மராசினருக்கு ஒரு மந்திரி பதவி இருப்பவருக்கு இரண்டு விதமான லாக்காளுக்கு ஒதுக்கப்பட்டு இரண்டையும் பாதுகாத்துக் கொள்ள பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். சாதாரண ஒன்றிய லெவலில் இருப்பவர்களுக்கு மாவட்ட லெவலில் பொறுப்பு எடுத்து மாநில லெவலில் பொறுப்பு எடுத்து மிக பெரும் பப்ளிக் செல்வாக்கை உருவாக்கக்கூடிய பர்வதையை உங்கள் சிம்மராசினருக்கு கிடைக்கும். இந்த காலகட்ட சிம்மராசினர் உலகத்தை போற்றும் உத்தமராக, ஏன் உலகத்தை ஆளும் வல்லவராக, நல்லவராக, ஏன் அனைவரும் போற்றும் பகவர் வெல்லக்கூடிய எழுதிய வெல்லும் யமபயத்தை கொண்டவராக இருக்க போறீங்க. கடன் என்ற வார்த்தை உங்கள் அகராதியில் மே பதினொன்றுக்கு பிறகு ஒழிய போகிறது. வழக்கு வம்பு கோர்ட் கேஸ் உங்களுக்கு சாதகமாக அமையப் போகிறது. நீங்கள் அனைவருக்கும் கொடுக்கும் பிள்ளையாக உங்கள் கரம் கடன் வாங்கும் கை கைகள் கீழிருந்த கை கொடுக்கக்கூடிய கையாக மாறப்போகின்றது. பிரியமான சகோதர சகோதரர்களே, இப்படி ஒரு நிகழ்வு நடப்பதற்கு நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணியிருக்க வேண்டும். அதனால்தான் அன்று வரும் சதுர்த்தசி திதியில் வரும் குரு பெயர்ச்சி விசேஷ தனயோக குரு பெயர்ச்சி. இந்த சதுர்த்தசி திதியின் அதியோக நாயகன் சுக்கிர பகவான், அதிதேவதை சுக்கிர பகவான் என்று சொல்லப்படுகிறது. இந்த சுக்கிர பகவான் சிம்மராசிக்கு மூன்று கூடிய முயற்சி ஸ்தானாதிபதியும் பத்து கூடிய ஜீவனாதிபதியாகவும் வருகின்றார். இந்த முயற்சி கூடிய ஜீவனாதிபதியாக வரும் சுக்கிர பகவானே உங்கள் வாழ்க்கையில் திடீர் திடீர் பணக்கார யோகத்தை கொடுத்து குருபாவோட அருளாசை பெரும் பணத்தை கொடுத்து மிகப்பெரிய தனயோகர் பட்டியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து உங்கள் வாழ்க்கை வளமாக வரப்போகின்றது. சிலர் வெளிநாட்டில் கூட தொழில் தொடங்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ப ப பணபலத்தை வைத்துக்கொண்டு வெளிநாட்டில் தொழில் தொடங்க போறீங்க. அந்த அளவில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் மகா யோகமாகவும் இருக்கின்றன. இப்படி ஒரு நிகழ்வு நடப்பதற்கு நீங்கள் யோகம் பெற்றிருக்க வேண்டும். அதனால் தான் மீண்டும் என்ன சொல்கிறேன், சிம்மத்தில் பிறப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. யோகம் பெற்றவர்களாய் சிம்மத்தில் அவதாரம் செய்ய முடியும். அதியோகம் பெற்றவர்களால் சிம்மத்தில் அவதாரம் செய்ய முடியும். முற்பொருள் செய்த நல்வினை காரணமாக காரணமாக சிம்மத்தில் ஒரு குழந்தை உரு உருவெடுக்க முடியும். இன்னும் பதினஞ்சு நாட்களிலிருந்து உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய தனக்கார யோகம் ஏற்பட்டு கடன் என்ற வ மூன்றெழுத்து மந்திரம் உங்கள் வாழ்க்கையை மறந்து பணம் என்ற மூன்றெழுத்து மந்திரம் உங்கள் வாழ்க்கையில் கொட்டோ கொட்டோ கொட்டி சாக்கு மூட்டை அள்ளக்கூடிய பணத்தை பெற்று நீங்கள் உலகத்துக்கே ஒளி கொடுக்கக்கூடிய உதயசூரியனாக வலம் வர போறீங்க. பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் ஆளுயரம் எங்கும் சென்றாலும் எதிலும் சென்றாலும் உங்களுக்கு மிகப்பெரிய மாலைகள் மரியாதைகளும் உங்களை தேடி வந்த வண்ணம் இருக்கும். பிரியமான சகோதர சகோதரர்களே, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக என்று சொல்லும் அளவுக்கு இந்த உலகம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்ததில் உங்களுக்காக என்று சொல்லி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெற்றியை பெற்றேனே, மே மாதம் இருபத்தஞ்சில் வெற்றியை கண்டேனே என்று நீங்கள் சொல்லும் அளவுக்கு இந்த மே மாதம் பதினொன்றாம் தேதி உங்கள் வாழ்க்கை வெற்றி மேல் வெற்றி பெற்று அப்பன் ஆறுமுக கடவுளின் அனுக்கிரகத்தால் மிகப்பெரிய ஐஸ்வர்ய யோகம் பெற்று குபேர பாறையின் குருவர்களால் நீங்கள் மிகப்பெரிய தனயோகம் பெற்று அந்த ஆஞ்சநேய பெருமான் அனுக்கிரகத்தில் உங்களுக்கு வல்லமை பெற்று ஐஸ்வர்ய யோகமுடைய அந்த ஏழுமலையான அனுக்கிரகம் பெற்று வியாழந்தோறும் நீங்கள் குருவாக குருவாரத்தில் ஒவ்வொரு வியாழந்தோறும் முடிந்தால் ஒரு சித்தரை பிடித்து கொள்ளுங்க. முடிந்தால் நீங்கள் உங்களுடைய தனயோக சித்தர் என்று அழைக்கப்படும் கோரக்க சித்தரையும் பிடித்து கொள்ளலாம். நாகப்பட்டம் அருகிலுள்ள அவருடைய ஆலயம் சென்று வடக்கு வடக்கு போகின்ற ஒரு ஆலயம் சென்று கோரக்க சித்தரையும் வழிபடலாம். யோகம் விருத்தியாகும். மேலும் நீங்கள் மதுரை மாவட்ட கலர் கோயில் மிக ஸ்ரீ ராமதேவர் சித்தரையும் நீங்கள் வழிபட்டு வரலாம். உங்களுக்கு யோகம் விருத்தியாகும். மேலும் யோகம் விருத்தடைய பசுமாட்டிற்கு பிரியமான சகோதர சுருளே, தினந்தோறும் முடிந்தால் வாழைப்பழமும் அகத்திக்கீரையும் சிம்மராசியை கொடுத்து வாருங்க, யோகம் விருத்தடையும். தினந்தோறும் எறும்பிற்கு நீங்கள் உணவிட்டு வாருங்க, யோகம் விருத்தடையும். நீங்கள் உங்களால் முடிந்தவருக்கு உடையதான அன்னதானம் செய்து வாருங்க, நல்லதே நடக்கும். முதியவர்களுக்கும் மூதார்களுக்கும் ஏன் பெரிய குருமார்களுக்கும் உதவி செய்து வாருங்க, யோகம் விருத்தி அடையும். ஒரு வியாழக்கிழமை குருவின் மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற தலம் என்று அழைக்கப்படும் கும்பகோணம் அருகிலுள்ள ஆலங்குடி திருத்தலம் சென்று அங்குள்ள குரு பகவானை நேருக்கு நேராக பார்த்து ஓம் வருஷபத்வஜா வித்மக குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிர சோதயாத்து என்று மனதார துதிக்கு வரும்போது குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் மங்களகரமாய் உங்களுக்கு பொன்னாபரண யோகம் அன்னாபரணம் கொடுத்து இந்த பதினஞ்சு நாட்களில் உங்கள் வாழ்க்கை பல வழிகளில் பணக்கார யோகப்படுத்து உலகமே பேற்றும் உன்னத ராஜயோகப்பட்டு உலக கோடீஸ்வரர் பற்றிகள் சிம்மராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே பதினொன்றுலேருந்து நீங்கள் வளம் பெறப்போது உண்மை உண்மை உண்மை.